இந்தியாவுடைய வால் ஒட்டுமொத்த இங்கிலாந்தையும் கதற விட்டுருக்காங்க. ஒரு மணி நேரத்தில் உங்களை முடிச்சு காட்டுறோம் அப்படின்னு சொன்னவனை ஜெயிக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு பயத்தை இந்தியா இங்கிலாந்துக்கு உண்டு பண்ணியிருக்கு.
He picks it up and the chance.
It's pulled off a sensational catch.
cricket எக்ஸ்பர்ட்டுங்கிற பேரில் இந்த கிறுக்கனுங்க கிளம்பிட்டானுங்க. என்ன அப்படின்னா, ரவீந்திர ஜடேஜா சிங்கிள்ஸ் ஆடுறதுக்கு பதிலாக அடிச்சு ஆடி இருந்தா இந்தியா ஜெயிச்சிருக்கும். இந்தியாவுடைய ஓப்பனிங் பேட்ஸ்மேன் சரியா ஆடலை, பும்ரா அந்த ஷாட் ஆடி இருக்கக்கூடாது, சிராஜ் பந்து ஸ்டிக்கில் படத்தட்டிக்கும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தாப்புல. இப்படியான ஒரே புலம்பல்கள் cricket எக்ஸ்பர்ட் இருந்து. நான் கேட்குறேன், ஏண்டா நீங்கள் டெஸ்ட் cricket போட்டியெல்லாம் இப்போத்தேன் பார்க்குறீங்களா? லார்ட்ஸ் மைதானத்தில் நடந்தது அரிதிலும் அரிதான நிகழ்வு. இந்தியாவுடைய வால் ஒட்டுமொத்த இங்கிலாந்தையும் கதற விட்டுருக்காங்க. ஒரு மணி நேரத்தில் உங்களை முடிச்சு காட்டுறோம் அப்படின்னு சொன்னவனை ஜெயிக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு பயத்தை இந்தியா இங்கிலாந்துக்கு உண்டு பண்ணியிருக்கு. அவன் சரியில்லை, இவன் சரியில்லை, பவுலிங் சரியில்லை, எக்ஸ்ட்ரா ஓவராக போயிருச்சு அப்படிங்கிற புலம்பல்கள் வந்து ஏன்னு கேட்குறேன். இதெல்லாம் சேர்ந்தது தான் cricket. எவனுமே ஆட மாட்டான், எதுவுமே சரியா அமையாது. ஆனால் தேவதூதன் மாதிரி ஒருத்தன் இறங்குவான், ஆட்டத்தோட போக்க மாற்றுவான். இதுதான் cricket. டெஸ்ட் cricket ஃபார்மேட்டுங்கிறது வேற. இது வரைக்கும் பேஸ்பால் மெத்தடில் cricket ஆடிக்கிட்டு இருந்த இங்கிலாந்தை மெதுவான cricket டுக்கு இழுத்துட்டு வந்திருக்கோம். இதுவே எவ்வளவு பெரிய வெற்றி தெரியுமா? இல்லை இல்லை எங்களுக்கு இதெல்லாம் வேணாம் அப்படின்னா பொட்டியை மூடிட்டு, அதாவது டிவி பொட்டியை மூடிட்டு வர்ற ஏப்ரல் மேல ஐபிஎல் போட்டி போடுவான். அதை பார்க்க போயிருங்க, அதுதான் உங்களுக்கு சரியா வரும். நேற்றைய லார்ட்ஸ் போட்டி வந்து இந்தியாவுடைய போராட்டத்துக்கு கிடைச்ச வெற்றி தான் நான் சொல்லுவேன். வெற்றி தோல்விலாம் அடுத்ததுங்க. முதல்ல cricket டை ரசிக்க கற்றுக்கங்க. குறை குந்தாணி எல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். சுருக்கமாக சொன்னால் வடை கொடுத்தா திங்கணும், அதில் உள்ள ஓட்டைகளை எண்ணக்கூடாது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்க, குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.